நீண்ட நாள் பஞ்சம், பரம்பரை பரம்பரையாக ஏழையான நிலை மட்டுமே நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை வாழ்வில் படிப்படியாக உயர்த்தக்கூடிய நட்சத்திரம் ஒன்று உண்டு. அதுதான் ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய மறுவடிவமாக இருப்பது ஸ்ரீ சக்கரம். ஆலயத்தில் பெண் தெய்வத்தோடு ஸ்ரீ சக்கரம் தொடர்புடைய எல்லா ஆலயத்தையும் ரோஹிணி நட்சத்திரத்தில் நீங்கள் முழுமையாக வழிபாடு செய்து அன்னதானம் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் குறைந்தது ஒரு 5 நபருக்காவது வழங்க உங்கள் வாழ்வில் படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படுவதை உறுதியாக பார்ப்பீர்கள். அது மட்டும் அல்லாது ரோஹிணி நட்சத்திரத்தில் குழந்தைகளுக்கு பால்தானம் செய்ய உங்களுடைய கடன் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்க முடியும். ரோஹிணி நட்சத்திரம் தேரினுடைய குறியீடு என்பதினால் ரோஹிணி நட்சத்திரத்தில் ஊரில் இருக்கக்கூடிய தேரிற்கு முன்பே சிதறு தேங்காய் உடைக்கின்ற பொழுது பில்லி, சூனியம், ஏவல், கண்திருஷ்டி, நீண்ட தூர பயணம் இது போன்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய ஆபத்துகளில் இருந்து நம்மை முழுமையாக காத்து ரட்சிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரம். அது மட்டும் அல்லாது வெள்ளை ஆந்தை என்பது ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய மறுவடிவமாகும். உங்கள் வீட்டில் குழந்தைகள், இளைஞர்கள் எதிர்காலத்தை பற்றிய எந்த விதமான கவலைகள் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு ஆந்தை குறியீடை அவருடைய அறையில் வைக்கும் பொழுது எதிர்காலத்தை பற்றி சிறந்த சிந்தனைக்கு உட்படுத்தி தன்னை மேலும் மேலும் மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய அற்புத வாய்ப்பினை இந்த ரோஹிணி நட்சத்திரம் செய்யும்.